ஆமாங்க.
நானும் அந்த ரதத்தினுடைய சத்தத்தை கேட்டுதான் ஓடி வந்தேன்.
ஆ அதாங்க.
ஏன் அம்மா உடனே வந்துட்டாங்க?
அடுத்தது அவங்க அம்மா கிட்ட தான் தெரியும்.
இருக்கா?
பெருக்காங்களே அது பாரு, இன்னுமா பாரு பெருக்கா கறியே.
நீ தானே சொன்ன ஓடியா.
அதுதான் பெருக்கா கொடுத்தா கறி கொண்டு வந்து தந்துடலாங்கல்ல.
இல்லடா, வேட்டைக்கு போனவங்க கொண்டுட்டு வருவாங்கல்ல.
அம்மாங்க வருதுங்க, உங்கள்கிட்ட தான் தேடிட்டு போனுச்சு. நீங்க இந்த மூணாவது ரூம்ல இருந்து வந்திருப்பீங்க, அம்மா ஒன்னாவது ரூம்ல புரிஞ்சு போய் பாருங்க.
ஆமா, இவ்வளவு வேகமா அம்மா வந்ததே இல்லையே.
நானே தான் கேட்டேன், நான் ஒண்ணுகிட்ட சொல்ல மாட்டேனா, நீ யாரா நீ அப்படின்னு சொல்லி உங்களையே தான் பார்க்கணும், ஒண்ணுகிட்ட தான் சொல்லணும்னாங்க.
எங்க இருக்காங்க?
அதான்
என்ன சொன்னாங்களா?
சொன்னாங்க, உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க.
ஓடி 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 ஓடி. அம்மா,
வாழாடி வாங்கின மாதிரி இருக்குதே.
ஆமாடா.
அதானே.
கவலையில் இருக்கிறேன்டா நானு.
சரி சரி, என்னம்மா?
ஏமா
கண்ணி, நான் எதுக்காக என்ன காரணமாக உன்னை அழைத்தேன் தெரியுமா?
அழைத்ததொரு பருவ கட்டம்.
ஆமா ஆமா
மதுரையாட்சி புரிந்து வரக்கூடிய மகாராணி நாட்டு மக்களுடைய குறையத்திற்கு போனா காட்டிலே வேட்டையாட சென்றால் ஆறு மாத காலமாக மறுபடியும் வீடு வந்து சேர.
ஆமா, உண்மைதான்ப்பா.
ஏமா உடனே ஓடி வந்துட்டீங்க?
கண்ணி, என்ன காரணம் தெரியுமா?
மகனே, கண்ணான காட்டிலே வேட்டையாடி களைத்து உறங்கும் போது
கண்ணான கனவு ஒன்று கண்டேனாடாம், ஏ கண்மணி பாலாம், நான் கனவு ஒன்று கண்டேனாடாம்.
காட்டிலே வேட்டையாட போகும் போதா காட்டிலே வேட்டையாட கனவு ஒண்ணு கண்டுட்டா?
சொல்லுப்பா சொல்லுப்பா, பயந்து சொல்லுப்பா.
என்னம்மா சொல்றீங்க?
என்ன தெரியுமா? நான் கானகத்துக்கு வேட்டைக்கு போனேன்ல, வேட்டைக்கு போன நேரத்துல ஆனா வெயிலுக்கு ஏத்த வெள்ளை கூடாரம், கானலுக்கு ஏத்த கருப்பு கூடாரம். இந்த கருப்பு கூடாரத்துல படுத்து தூங்கும் போது நம்ம சொக்கர் மீனாட்சி அம்மன் குலதெய்வம், அந்த குலதெய்வம் என்ன சொல்லிச்சு தெரியுமா? இன்று இரவு அஷ்ட நட்சத்திரம் ஒன்றா கூடுது. இன்றைக்கு இரவு அஷ்ட நட்சத்திரம் வானிலகத்துல ஒன்றா கூடுது.
சரி,
உன்னுடைய மகன் உங்களுடைய மருமலாகிய கலந்தாரியும் இரண்டு பேர் ஒன்னா சேர்ந்தால் நம்மளுக்கு பட்டத்துக்கு உரிமையான பாலன் பிறப்பான்னு சொல்லி கணவன் சொல்லி இருக்குப்பா.
மதுரை சொக்கநாதர் மீனாட்சி அம்மன் கனவிலே சொன்னாங்க, இன்று வானிலே எட்டாச நட்சத்திரம் ஒன்றாக கூடுகிறது. அப்படி கூடும் தருவாயில் உன் மன மருமகளாகிய கலந்தாரியை உன் மகன் களவாடி வருவானே ஆனால் பட்டத்துக்கு தகுதியான பாலகன் பிறப்பான் என்று.
ஆமா பிறப்பான்னு சொல்லி.
இது எங்கம்மா போய் நிறைவேற போகிறது?
ஏப்பா ஏன் என்னாச்சு?
அம்மா, கயவனாகிய துரியன் காரியாளன் என்று மனைவி என்று பாராமல் என்னைக்கு கை தொட்டு இழுத்து போனானோ அன்னைக்கு வச்ச சபதம் நிறைவேறாம இருக்குமா?
எப்படிப்பா?
எங்க அப்பா என்னைக்கு வந்து அஸ்தாபுரத்தை ஆட்சி புரிகிறார்களோ அன்னைக்கு தானே என்னுடைய மனைவி நான் இந்த மதுரைக்கு அழைத்து வர போகிறேன். இந்த கனவு இன்னைக்கு பலியமாகாதம்மா. இதுக்காக அங்கிருந்து ஓடி வந்தீங்க.
நீ அப்படியெல்லாம் நினைக்காதப்பா, நீ போயிட்டு வா, சென்று வாப்பா, நீ போயிட்டு வாப்பா.
அவன பாவியோட
ஏய் நேற்று கேட்க மாட்டேங்கிறா
என் தாயினுடைய வார்த்தை மீறிவிட்டேன் என்று சொல்ல வேண்டாம். அம்மா, என்னைக்கு என்னுடைய சபதம் நிறைவேறுகிறதோ, அஸ்தாபுரத்தை பெரியப்பா என்னைக்கு வந்து ஆட்சி புரிகிறாரோ அன்னைக்கு தான் நான் அந்த என்னுடைய மனைவியை அழைத்து வருவேன்.
சரி, ஆமா
என் மாமனாருடைய வாசலை மதிப்பேன்.
ஆமா
நான் சிந்து தேசம் என்னால போக முடியாதம்மா.
போக முடியாதுப்பா, போக முடியாது.
அம்மா, ஒரு புள்ளையை பெற்று பெருமையோடு வளர்த்த ஒருவன் எனக்கு மனம் முடித்து கொடுத்து விட்டு என் தாயவே அவன் மயிர் பிடிக்கிறான்னு சொன்னா அவன் பிள்ளையும் கொண்டு வந்து நம்ம எங்கம்மா போய் ஆட்சி புரிய போகிறோம்?
கண்ணே, ஆமா சரி, ஆமா ஆமா.
எனக்கு வேண்டாம்மா.
கண்ணே, ஆனா நீ சிந்து தேசம் போக வேண்டாம், நீ அஸ்தாபுரம் போயிட்டு வாப்பா, அஸ்தாபுரம் போயிட்டு வா.
அம்மா,
அங்க எதுக்கு
நீ சிந்து தேசம் போகாத. உன்னுடைய மனைவி சிந்து தேசத்துல இல்ல. இந்த சண்டால திரியாரமனை என்ன செஞ்சிருக்கிறான் தெரியுமா? அவன் சூத மார்க்கமாக நான் சீர்வரிசை கொடுக்கிறேன்னு சொல்லி உன்னுடைய மனைவியை கொண்ட கல்லற சிறையில் அடைச்சு வச்சுக்கிறான்ப்பா. கல்லற சிறையில் அடைச்சு வச்சுக்கிறான் சண்டால படுப்பாவி.
என் மனைவியே கலந்தாரியை கொண்டு வந்து கல்லறை சிறையிலே அடைத்தானா?
அடைத்து வைத்திருக்கிறான்.
ஏமா இதை கேட்டு சும்மா இருக்க?
அதுதான் உன்னிடத்துல சொல்லி சொல்றேன்.
அல்லினுடைய நாமதேயத்தை கேட்டா பிள்ளையார் சர்ப்பம் கூட ஒற்றுமை கொள்ள ஓடி வருமே.
ஆமா,
அள்ளி படை எடுத்தால் அகில உலகமே தாங்காது.
உண்மைதான்.
அல்லினுடைய மருமகளே அந்த அஸ்தாபுரத்தை கொண்டு வந்து சிறை வைத்திருக்கிறான்.
சிறை வைத்திருக்கிறான். நான் நான் படையெடுத்து போயிருப்போம்பா.
இதை காதல கேட்டு சும்மா இருக்க
உன்னை தந்தை மேல வைத்த சபதம் இருக்குதல்ல, சபதத்துக்கு ஒசரம் நான் பொறுமையா இருக்கிறேன்.
ஆமா. ஆ
அதனால நீ என்ன பண்ணனா, இங்க இருந்து அஸ்தாபுரம் போற, அஸ்தாபுரத்துல போய் கல்லார சிறையில உன் மனைவி இடத்துல சேர்ந்து இருந்துட்டு ஒரு இரவு ஒன்னாயிரம்ங்கிறது போற, ரெண்டாயிரம் இரவு சேர்ற, மூணாயிரம் இரவு அரை மணிக்கு வந்துடுற. அவங்க இடத்துல சண்டையோ சமரம் எதுவுமே தேவையில்லை.
புரியலம்மா எனக்கு.
ஆமாப்பா,
பத்தடுக்கு கல்கோட்டை பாம்பேரா மண்டபத்தை உருவாக்கி என் பாவையை கொண்டு போய் கல்லறை சிறையிலே அடைத்து வைத்திருக்கிறான்.
பேசிருக்கிறான்.
ஒன்னாம் சாமத்தில் புறப்பட்டு இரண்டாம் சாமத்தில் என் மனைவியை களவாடி மூன்றாம் சாமத்தில் வந்து சேர்றா மகனேன்னு சொல்றியே, இது சாத்தியமாகுமா?
போறப்ப களவாணி அரை மணிக்கு வந்துருப்பா. அவன் இடத்துல அது இல்லாம சண்டையோ சமரம் எதுவுமே தேவையில்லை. நம்மளுக்கு பட்டத்துக்கு உரிமையான பாலன் வேணும். அவன்கிட்ட சண்டை பண்ணிட்டு இருக்கிறதில்ல.
இருப்பா இருப்பா இருப்பா
ஆளை கொல்ல போக சொல்லப்பா ஒண்ணு.
இருடா. எங்க அம்மா எதையோ சொல்ல வராங்கடா, இருடா. அம்மா அது சரிம்மா, இந்த சாம வேலையில நான் அஸ்தாபுரம் போகணுமே.
ஆஹா, உனக்கு அஸ்தாபுரம் எப்படி போறதுன்னு கேக்குறியா? உனக்கு சத்தமாக புறவை வைத்திருக்கிறேன் பா, புறவை வைத்திருக்கிறேன்.
புரியல.
செத்து போன புறவி இருக்குதான்.
ஆனா செத்து போன புறவை
உங்க அம்மா தானே சொல்லிச்சு.
குழப்பாத இருடா.
உங்க அம்மா சொல்றது ஏதாவது எனக்கு தெரியுதா விளக்கமா?
சேர்த்து போன
ஏய், செத்து போன புறவை இல்ல, அந்த புறவை வந்து
அப்படி சொல்லு, நல்லா தெளிவா.
இங்க வா.
சத்தமேகாத புறவை.
ஆ அப்படி சொல்லு.
ஆ,
வானொலியே வாழ்ந்து வரக்கூடிய இந்திர பகவான் என் தாயினுடைய ஆட்சியை மெச்சி சத்தம் இல்லாமல் பறக்கக்கூடிய சத்தமேக பிரதியே எங்க அம்மா எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு இந்திரன் பரிசாக கொடுத்திருக்கிறான்.
சத்தமேக புறவை. ஆமா
அப்படி
அந்த புரவியினுடைய மகிமை என்னன்னா, வானிலே சிறடித்து பறந்து போகும்.
ஆமா, யாருக்குமே தெரியாது.
ஆனா போகும் சத்தம் யாருடைய காதுக்கும் கேட்காது.
பையன் பையன் ஐயா பையனா இருந்தாலும் எப்படி தெளிவா எடுத்துட்டு சொல்றாரு.
அதுக்கு பேர் தான் சத்தம் இல்லாம புரவி.
அதுதான் சத்தம் இல்லாத புறவை. நீ செத்து போன புறவைங்காத, அந்த செத்து போன புறவை போய் பிடிச்சிக்கிட்டு வா.
செத்து போன பிறகு செத்து போன பிறகு
நான் சத்தமேக பிரவியை கலந்தாரியை களவாட போகிறேன்.
நீதான் அங்கிருந்து ஒன்றாயிரம் போற, ரெண்டாயிரம் சேர்ற, மூன்றாயிரம் நம்ம அரண்மனைக்கு வந்துடுற. அவங்க இடத்துல சண்டையோ சமரதம் எதுவுமே தேவையில்லை.
அதெல்லாம் சரிதான் அம்மா. அம்மா இது
மகனே,
ஐயோ என் அறிவிலையே மாலையிட்டே
சரிப்பா சரி,
என்ன அவளுக்கு அடையாளம் தெரியாதம்மா.
அடடா அடையாளம் தெரியாதா?
ஆமா.
போறப்பா.
இந்த கன்னியாரியே நான் கண்ணில் கண்டான். ஓ நான் தான் காணாம. ஐந்து சிறுவது அறியாத பருவத்தில் மாங்கனியை கையிலே கொடுத்து எனக்கு மனமுடிச்சு வச்சீங்க.
ஆமா
நான் அஞ்சு வயசுலயே அவளுடைய தாய் வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டேன்.
உண்மைதான்பா.
அவ இப்ப வாலிபம் அடைந்திருப்பாள், நானும் வாலிபம் அடைந்து விட்டேன். என் முகம் அவளுக்கு அடையாளம் தெரியாதம்மா. நான் தான் கணவன் அத்தனாவது சாம வேலையில போய் ஒரு மங்கையிடம் சொன்னார், அவ என்ன அடையாளமா ஏத்துக்குவாளா?
ஆமா ஆமா, ஏத்துக்க மாட்டா. அப்படி ஏத்துக்கலீங்கன்னா நம்முடைய நாட்டு முத்திரை அடிச்சா பாரு, மீன் மீன் கொடி முத்திரை அடிச்சா அவளுடைய கல்யாணி மோதிரம் இருக்கு. இந்த மோதிரத்தை கொண்டு போய் காட்டினீங்கன்னா இதுதான் நம்முடைய கணவர் என்று சொல்லி ஏத்துக்குவாப்பா, ஏத்துக்குவா.
ஆமாப்பா, ஏன்னா சின்ன வயசுல இருக்குல்ல இது நீ போட்டுக்கிட்டு இருந்த
ஆமா ஆமா, அவ கல்யாணம் அவ விரலையும் ஒண்ணு இருக்கு.
மாத்திக்கிட்டு
ஆனா மதுரை மீனாட்சியம்மனுடைய முத்திரை மோதிரம் என் கரங்களிலும், சிந்துதாசனுடைய முத்திரை மோதிரம் அவர் கரங்களிலும் இருக்கு.
ஆமா ஆமா, இருக்கு இருக்கு.
இந்த நாட்டினுடைய முத்திரை மோதிரத்தை அவர் கையில அடையாளம் காட்டினா என்ன கணவனை ஏத்துக்குவா.
காட்டினா
அம்மா அதுவெல்லாம் சரிதான்.
ம் சரி.
என்ன கணவனா ஏத்துட்டு பின்னாடி நான் சத்தமேக பிரவி ஏறி நான் மதுரைக்கு கொண்டு வந்து விடவா?
ஆமா, இங்கெல்லாம் வேண்டாம், அவன் அங்கேயே இருக்கட்டும். கால நேரம் வரட்டும், அப்புறம் நம்ம கூட்டிட்டு வந்துடலாம்.
இப்ப வேண்டாம்.
இப்ப வேண்டாம், அவரோட சேர்க்கு சேரு, நம்மளுக்கு பட்டத்துக்கு உரிமையான பாலன் மட்டும் பிறந்தால் போதும். அவன் கால நேரம் வந்து வாட்டி அப்புறம் நாம கூட்டிட்டு வந்துடலாம். இப்ப வேண்டாம்.
சரிம்மா. என்றைக்கு ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் அஸ்தாபுரத்தை ஆட்சி புரிகிறாங்களோ அன்னைக்கு என் மனைவியை நம்ம அன்போடு அழைத்து வந்து விடுவோம்.
ஆமாப்பா
நான் அங்கேயே அவளை விட்டுட்டு வந்துடுறேன்.
சரி, ஆனா பார்த்து பத்திரமாக போயிட்டு வா.
எங்கேயோ புரவி கொடுக்கறேன்னு சொன்னல.
ஏன்டா புறவை எங்கடா செத்து போன போற?
அங்கதான் படுத்துட்டு இருக்குது.
கூட்டிட்டு வா, இதுதான் ஓடு.
ஓடு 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 ஓடு.
ஏ பார்த்து பத்திரமா எடுத்துட்டு போ.
இதுதான் சத்தமாகாத போறவியா?
ஏ
இது இது வந்து முழுசா போய் இடம் சேர்ற மாதிரி தெரியல.
ஏ சத்தமேகாத புறவை
ஏண்டா நீலாம் வந்து சேர்ந்து சேரும் போது அது வந்து சேராதா? சேரும்டா, அதுக்கு ஒரு நேரம் வரணும்டா.
மகனே, இந்த புறவையில போயிட்டு வாப்பா. அந்த கல்லார சிலை எந்த இடத்துல இருக்குது? எங்க பாருடா,
அவனுக்கு அவனுக்கு காட்டுது.
இந்த கல்லார சிலை எந்த இடத்துல இருக்குது அதே இடத்துல புறவை நின்னுக்கும். அந்த இடத்துல இறங்கிக்க, போயிட்டு வா.
அதுதான் அதுதான் சிறப்பு இடம்.
வானிலே சிறகித்து போகக்கூடிய இந்த புரவி.
பத்தடுக்கு கல்கோட்டை பாம்பேரா மண்டபம் போன உடனே அப்படியே நின்னுக்கும்.
அப்படியே நின்னுக்கும்.
ஏன்னா இது வருங்காலம் செல்காலம் நிகழ்காலம் முக்காலம் உணர்ந்தது அல்லவா? இதுக்கு நல்லாவே தெரியும் எந்த இடம் என்னன்னு.
சரி சரி தெரியும்பா.
ஏய், சலங்கை இங்கதான் இருக்குது.
அம்மா, நான் ஒன்னாம் சாமத்தில் ரதமே இருக்கிறேன்.
சரி
இரண்டாம் சாமத்தில் என் மனைவியை களவாடி, மூன்றாம் சாமத்தில் நான் வீடு வந்து சேர்ந்து விடுகிறேன்.
சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா, சென்று வாப்பா, போ. ஏ குதிரை.